Hi, good morning. Punitha wellness coach பேசுகிறேன். நிறைய பேர் வந்து நிறைய எக்ஸ்கியூஸ் வந்து சொல்கிறீங்க. மேம், நான் வந்து ஒர்க்கு போகிறேன், எனக்கு வந்து டைம் இல்லை, வீட்டில் இருந்தால் நான் வந்து ஈஸியாக செஞ்சிருவேன், நான் ஒர்க் செஞ்சுட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறீங்க? மேம், ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பணும், குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், இல்லைன்னா சின்ன குழந்தை இருக்கு, ஒரு வயசு குழந்தை இருக்கு, ரெண்டு வயசு குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. எக்ஸ்கியூஸ் சொல்ல சொல்ல உங்கள் ஹெல்த் இஷ்யூ வந்து அதிகமாகும், உங்களுடைய வெயிட் அதிகமாகும். நீங்கள் சொல்கிற எக்ஸ்கியூஸ் வந்து நான் வேணா சரி ஓகேம்மா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் உங்கள் ஹெல்த் வந்து உங்கள் உடம்பு வந்து அதை வந்து கேட்காது. இப்போ பாருங்க, என்னோட ஸ்டேட்டஸ் பாருங்க. ரெண்டு பீப்புள், ரெண்டு பேருமே ஒர்க் பண்றவங்க தான். மென் அண்ட் லேடி ரெண்டு பேருமே. ஒருத்தர் வந்து டென் கேஜி வெயிட் லாஸ் பண்ணிக்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து ஃபிஃப்டீன் கேஜி வந்து வெயிட் லாஸ் செஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒர்க் பண்ற பீப்புள் தான். அவர் மென் பாருங்க, மார்னிங் செவன் ஓ கிளாக் வந்து நைட் செவன் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணணும், என்னுடைய ஷெட்யூல் வந்து அது போல இருக்குன்றாங்க. இன்னொருத்தர் வந்து டீச்சர். டீச்சர் ஒர்க் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியும். அப்படி இருந்தே அவங்க பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வெயிட் வந்து குறைச்சிருக்கிறப்ப உங்களால ஏங்க முடியாது? நீங்க ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், நான் வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னாக்கா இம்மீடியட்டாக எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணி ஹெல்ப் பண்றேன். இன்னைக்கு அதுக்கான செஷன் த்ரீ தேர்ட்டிக்கு இருக்கு. இமீடியட்டாக மெசேஜ் பண்ணீங்கன்னா அந்த செஷனுக்கான லிங்கை வந்து நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். என்னோட WhatsApp number nine eight four three seven four three six zero nine. Very all the best.